அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்களது ஒவ்வொரு நாளையும் ராஜ யோகம் தரும் நாளாக மாற்ற இந்த மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லுங்கள் அல்லது இந்த ஆடியோவை தினமும் 6 முறை கேளுங்கள். மந்திரத்தை சொல்லலாம் அல்லது கேட்க மட்டுமாவது செய்யலாம். ரொம்ப அற்புதமான ஒரு முருகப்பெருமானுடைய மந்திரத்தை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அருமையான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் நடக்கப் போகுது. முழு பக்தியோடு கந்த கடவுளை மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி நாங்கள் தோரண கணபதியின் வழிபாட்டு முறையை சொல்லித்தரும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். இந்த குழுவிற்கு 6ஆம் தேதி மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். அதே போல 2024 நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. 2024 மகாலய அமாவாசை காசியில் நடைபெறும் ஆத்மசாந்தி பூஜைக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் இடம்பெற்றுள்ள இந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் தினமும் காலை நேரமோ அல்லது மாலை நேரமோ பூஜை அறையில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உங்கள் கையில் முருகப்பெருமானுடைய வேல் ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். நெற்றியில் விபூதி இட்டுக் கொள்ளுங்கள். உடலை நேராக வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை முழு பக்தியோடு சொல்லுங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முழு பக்தியோடு, முழு உள்ளன்போடு, முழு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று கையில் வேலை வைத்துக்கொண்டு இந்த அற்புதமான மந்திரத்தை தினமும் 6 முறை கேளுங்கள் அல்லது சொல்லுங்கள். அல்லது வேலுடன் கூடிய ஓம் இருந்தால் அதை கையில் வைத்துக்கொண்டு சொல்லலாம். நம்பிக்கையோடு தினமும் 6 முறை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன், பார்த்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானின் அருளால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு யோகம் தரும் நாளாக இருக்கட்டும். அன்பானவர்களே, நமது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று முதல் நாம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளின் உறவினர்களுக்கு காலை உணவு தரும் புனிதமான சேவையை தொடங்கியிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த சேவையில் உங்களால் முடிந்த பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.